இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
நம்மில் பலர் நம்மை சுற்றி உள்ளவர்களையே முழுமையாக புரிந்து கொண்டிருப்பதில்லை. திருடனை அவனது இனிய பேச்சுவார்த்தைகளை கேட்டு நம்பி நல்லவன் என்று நினைத்து கொண்டிருப்போம். நல்லவர் அல்லாதவருக்கு பேச்சு திறமை கூடுதலாக இருக்கும். பாரதத்தில் வரும் சகுனி பேச்சில் மிக வல்லவன். மனோன்மணியம் நாடகத்தில் வரும் குடிலன் பேசி மயக்குவதில் மிக கெட்டிக்காரன். மில்டனின் பாரடைஸ் லாஸ்ட் என்ற இனிய நூலில் இடம்பெற்றிருக்கும் சாத்தான் பேசி ஈர்ப்பதில் மிக வல்லவன். ஆதி மனிதர்களான ஆதாமையும் ஏவாளையும் நச்சுப்பழம் பறிக்க வைத்து உண்ண வைத்தவன் சாத்தான். கெட்டவர்களும் பகைவர்களும் பேச்சில் வல்லமையோடு இருப்பார்கள். எச்சரிக்கையாக நாம் தான் இருக்க வேண்டும். பேச்சுக்கு அப்பால் செயல்பாடுகளில் ஒருவன் எப்படி இருக்கிறான் என்பதை அறிந்து அணைத்துக் கொள்வதும் விலகிச் செல்வதும் வெற்றி பெறும் மனிதனின் முதன்மை கடமை. நல்லவனை கெட்டவனாக நினைத்து விலக்குதல் கூடாது. கெட்டவனை நல்லவனாக நம்பி அருகு வைத்து கொள்ளவும் கூடாது. நம் பொது வாழ்க்கை இன்பம் தரும் வாழ்க்கையாக இருப்பதற்கு பதிலாக துன்பம் தரும் வாழ்க்கையாக பெரும்பாலும் அமைவதற்கு காரணம் மனிதர்களின் இரு முகங்களே. அகமுகம் வேறாகவும் புறமுகம் வேறாகவும் ஒருவரை ஒருவர் சரியாக எடை போட முடிவதில்லை. எனவேதான் உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்றார் ராமலிங்கனார். இளங்கோவின் சிலப்பதிகார கதையில் கண்ணகியின் ஒற்றைச் சிலம்பை எடுத்துக்கொண்டு விற்பதற்காக மதுரை நகருக்கு செல்வான் கோவலன். செல்லும் வழியில் அரண்மனையில் தங்க நகை செய்யும் பணியில் இருப்பவன் கோவலனின் கண்ணில் படுவான். கொண்டு வந்த சிலம்பை அவனிடம் காட்டி வாங்கிக் கொள்கிறீர்களா என்று கேட்கும்போது அவன் அரண்மனை அரசின் சிலம்பு ஒன்றை தான் களவாடியதை மறைக்க உதவியாக இந்த சிலம்பு கிடைத்ததே என்று மனத்துள் நினைத்து கொண்டு கோவலன் சிலம்பை வாங்கிக் கொள்வான். கோவலனுக்கு அவன் அரசின் சிலம்பை களவாடியவன் என்று தெரியாமலே அரண்மனை சிலம்பை திருடியவன் என்று குற்றஞ்சாட்டப்பட்டு கொல்லப்படுகிறான். ஒருவனுடைய பொய்முகம் இன்னொருவனுடைய வாழ்க்கையை அழிக்கிறது. ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையையும் மங்கள நான் இழக்கச் செய்கிறது. மதுரையே பற்றி எரிகிறது. குண்டலகேசு காப்பியத்தில் கணவன் மனைவியை மலை உச்சியில் இருந்து உருட்டி கொன்றுவிடும் திட்டத்தோடு மனைவியை பொய் என்பு மொழி பேசி உச்சிக்கு அழைத்துச் செல்வான். கணவனின் உள்ளத்தில் இருந்த கள்ள எண்ணத்தை அறிந்து கொண்ட அவள் கணவனை 3 முறை சுற்றி வந்து வணங்குதல் போல அவனை மலை உச்சியிலிருந்து உருட்டி விடுவாள். இவையெல்லாம் மனிதர்கள் உள்ளொன்று புறமொன்று உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு சான்றுகள்.
எனக்கு பள்ளிக்கூடம் செல்வது பிடிக்கவில்லை, பாடங்கள் பிடிக்கவில்லை, வீட்டில் விளையாடவே பிடிக்கிறது என்று ஒரு பொய் சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்து விளையாடப் போகிறேன் என்று மகன் திட்டமிடுகிறான். அம்மாவிடம் சொல்லுகிறான், அம்மா, எனக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு முழுதும் வலிக்கிறது. அப்படியா கண்ணே, நீ கட்டிலில் படுத்துக்கொண்டு தூங்கு, மருந்து தருகிறேன். சிறுவன் மகிழ்ச்சியோடு படுத்துக்கொண்டான். அப்போது அம்மா சொன்னாள், உனக்கு ஒன்று சொல்ல மறந்து விட்டேன். உன் பள்ளிக்கு இன்று விடுமுறையாம். உன் அண்ணனும் தம்பியும் சுற்றுலா போகப் போகிறார்கள். உனக்கோ உடல் வலி, உன்னால் அங்கெல்லாம் போக முடியாது, கட்டிலேயே படுத்திரு என்றாள் அம்மா. இன்று பள்ளி விடுமுறையா? மறந்து விட்டேனா? அம்மா அம்மா, எனக்கு உடம்பு வலி அவ்வளவு அதிகமாக இல்லை, நானும் அண்ணனுடன் சுற்றுலா போகிறேன். சின்ன வயதிலேயே தன்னை மறைக்க பழகுகிறான். இவர்களால் எதிர்காலத்தில் ஆபத்து இருக்கிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.